ஆ
ஆனால் நீங்கள் பிளேட் 100 ரூபா தான் கொடுப்பீங்களா?
15 பீஸ் போட்டு 200 ரூபா கொடுப்போம்.
நவருமா?
10 அவளுக்குமே இப்படி தான் சொன்னாங்க. 10.
சரி சரி, இதுவே ஓகே.
தேங்க்ஸ்டா.
இங்கே பாருங்க மக்களே, அவளுக்கு தோதான ஆளை சேலஞ்சு கூப்பிட்டு வந்திருக்கா.
போடு, திருப்பி போடு. கேஸ் போடுங்க.
இங்க ஒரு ஆள் இல்லாம சொன்னீங்கல்ல, நாங்க ஒரு ஆளோட
ஏன் சுமித்ரா, உனக்கு தோதான ஆளை கூப்பிட்டு வச்சிருக்கியா?
நீங்கள் அந்த மாதிரிலாம் இங்கே வாருங்க.
டீயோ?
நான் கூட்டு போங்க, கரண்டி கணக்கு பண்ணுவீங்களா?
ஆ, ரெண்டு பேருக்கு சரியா ஈக்குவலாக வைங்கக்கா.
ஆ
எப்படி
ஏன்னா ரெண்டு பேருக்கு சேலஞ்சு, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும்.
ஒன்று கையில் அடிக்குது.
சாப்பாடு கொதிக்க கொதிக்க இருக்கு.
ரெண்டு
உனக்கு பிடிக்குமே.
அதானே சாப்பிட்டு வாங்கிடலாக்கா.
ஆ
இல்லை, ஒரே நேரமாக வச்சிருங்க.
ஏ சேலஞ்சு அள்ளி வைங்க.
அதுதான் எவ்வளோ வைக்கும்?
மூணு மூணு கரண்டி.
ஆ,
அங்கே
அப்போ இன்னொரு கரண்டி.
இவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு பின்னாடி வச்சுக்கிறீங்க.
அங்கே வைங்க, அங்கே வைங்க, அங்கே வைங்க.
இப்போ அவளுக்கு எத்தனை கரண்டி வச்சிருக்கிய?
மூணு மூணு,
மூணு.
ஆ, அதே 3 வச்சிருங்க.
அதே மூணு.
ஆமாம், இன்னொன்று.
ஆ, 4 4 வச்சிருங்க போதும்.
ஏன் அவ திங்க மாட்டா.
ஹாய், மூணு
ஏய், போட்டினா திங்கானே, இல்லைன்னா போட்டி இல்லை. இன்னொன்று வச்சிருங்க.
போதும். இதில் சோறு தெரியாது.
நல்லா சோறு தானே இல்லை.
ஆ, இவளுக்கு ஒரு கரண்டி
போதும்.
அப்பா சாப்பிட்றான்.
வச்சிருங்க. இல்லை, இது சேலஞ்ச்.
ஆ ஓகே.
உனக்காக அக்கா பையன் சாப்பிட்டு தோத்துறேன்.
ஏ எனக்கு வைங்க.
ம், ஓகே ஓகே.
எனக்கு அப்பளம் இருக்கா?
என்ன
ஆறணும்ல.
ஆறணுமா?
சும்மா ஒரு பிளேட்டில் வைங்க, அப்பளம் தானே.
எனக்கு குழம்புலாம் வேணாம்.
இந்தா ரெண்டு மீன் வச்சுருங்க.
அப்பா உனக்கு?
ம்
குழம்பு தான் நல்லா வேகமாக சாப்பிடுவேன்.
குழம்பு இங்கிட்டு சைடா ஊத்து கொஞ்சம்.
ஏ, போட்டினா எல்லாத்துக்கும் ஒரே தான் இருக்கணும்.
ம் ஆமாம்.
ரசம் கொண்டு வாங்க. இல்லைண்ணா அவளுக்கு மொத்தத்துக்கு ரசம் ஊற்றிடுவா.
இது என்ன மீன்?
சொல்லு, குழம்பா ரசமா?
ரசம்
அக்கா, ஏய் ஊத்தாத, அவளுக்கு ரசம் வேணுமா?
இது என்ன மீன்?
அது தெலுங்கு.
அக்கா ஊத்தாதீங்க, ரசம் வேணுமா?
எனக்கு வேணாம்.
இந்த இதில் வச்சுவிடுங்க.
அது இதில் வைங்க.
சோறாயிடுச்சுல, வைங்க. எனக்கு குழம்பு ஊற்றி விடுங்க.
ரசம் கொண்டாங்க, ரசம்.
ம்
வேண்டாமே தும்மாங்க, அதுக்காக தான் வச்சு கொடுங்க.
என்ன குழம்பு போமாங்க?
இன்னும் கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஆ ஓகே, இந்த வருது, இங்கே வருது.
பொரிச்ச மீன்.
படுத்துருங்க, அதான் பிரச்சனை இல்லை.
இந்த அக்கா அப்படியே இந்த வாங்கி போட்டு
அவங்களுக்கு ரசம் கொண்டாங்கண்ணே. ஆ, ஈக்குவலாக வைங்க. அங்கே ஆளுக்கு ஒவ்வொரு மீன்.
எனக்கு
ம்,
எக்ஸ்ட்ரா வச்சிருக்கு.
ஆ ரைட்டு, சூப்பர்.
அவளுக்கு
அதே மாதிரி வைங்க, அதே மாதிரி ஆளுக்கு வைங்க.
அவளுக்கா ஓகேவா?
அந்த அந்த மீன் வைங்க, வாழை. அங்கே அங்கே வைங்க, ரெண்டையும்.
ரெண்டையும் அங்கே வைங்கண்ணே.
ஓகேவா?
அவங்க ரெண்டு சாப்பாடு வேணும், ரெண்டு வேளை மீன் போட்டுருங்க.
ஆ வைங்க, அதை வச்சிருங்க.
வெச்சு சாப்பாடு சொன்னீங்களா, அதான் பார்த்துருக்கு.
சரி விடுங்க, அவ்வளோதான் போதும்.
இதே எங்கே வைடா.
சாப்பாடுலாம் இல்லை.
அப்போ இந்த சுமித்ரா உனக்கு ஒன்று.
ஆ ரைட்டு.
இது என்ன? இது நில மீன் தானே?
கூட ஊடகம் அது.
அது ஒன்றும் வெலை மீனுக்கா, பெரிய மீன் வெலை மீனுக்கா, சின்ன மீன் ஊடமுக்கா.
ஆ
தின்றாத அவசரப்பட்டு.
போமாக்கா, போமா.
போதும் போதும்.
நீ தாண்டா மறைக்கிற, நீ நவன்றான்ல,
ஆ போதும்.
நானா
உன் மண்டை தலை மறைக்குதுடா. நீ இன்னும் சேர் அங்கிட்டு இன்னும் கொஞ்சம் நவட்டிக்கிற. ஆ ஆ ஆ அப்படி இல்லைங்க. ஆ,
இப்போ சேலஞ்சு ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு என் தங்கச்சி என் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு சேலஞ்சு.
இவ பார்க்கத்தான் ஒல்லி, முரட்டுத்தனமான ஆளு,
வில்லி.
பெரிய வில்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம சேலஞ்சு வைக்க போகிறோம்.
Ready
குழம்பு taste பார்த்துட்டு வேற லெவலில் இருக்கும்.
ready, 1 2 3 start.
நல்லா சூப்பர் சாப்பிட்டுருக்கப்பா.
வாயிலிருந்து புகை வருதுடா.
பரவாயில்லையே, சத்தமாகவும் சரியா சூடு. கொதிக்க கொதிக்க இருந்துச்சு.
எதுவும் மிஞ்சக்கூடாது.
இல்ல மொத்தம் 3 வேலை, அங்க ஒரு வேலை மீன், இங்க 2.
சேர இடம் நம்மளு அட இந்த இடத்த விடுங்கடா. வெளிச்சத்தை மறைச்சிட்டீங்கன்னா எப்படா நல்லா இருக்கும். இங்கிட்டு வா மரியா, இப்படி வா.
ஆ
என்ன மெலோடி சாங் மாதிரி போய்க்கிறதுக்கு குத்துப்பாட்டு மாதிரி போச்சுன்னா சுடுதா?
சுடுது.
ஏன்னா அள்ளி கும்மிடுவ. ஏ உன்னை மிந்திரவளையா வாத்த தின்னுக்கிட்டே இருக்கா, நீ என்ன பண்ற? ஆனா எல்லா இடத்துலையும் தோக்குறது மட்டுமே ஒரு வேலையா வச்சுது. அது இவள்கிட்ட எல்லாம் தோத்தினா இங்கிட்டு வா, இவள்கிட்ட எல்லாம் தோத்தினா நீ என்ன ஆக்கிறது?
அப்பளம் இருக்கா? எனக்கு எனக்கு
என்னதான் இருந்தாலும்
அவன் எடுத்துட்டு போயிட்டான். அம்மா அது கொதிக்குது.
வாயிலிருந்து புகை வருதா?
எல்லாமே சூடு மீன். லெமன் வெங்காயம் தாங்கம்மா.
ஆ லெமனா?
கொஞ்சம் விடுங்க.
நீங்க
நான் வேணும்.
ஏ வர்றியா போட்டிக்கு வர்றியா? வரல.
என்னடா அது ரொம்ப நேரமா ஆரம்பிக்குது.
அந்த சோறு முடிஞ்சு போக போகுது.
டேய் பப்ப தின்ட்டாடா.
இலையெல்லாம் உள்ள தள்ளி வைங்க.
என்கரேஜ் பண்ணுங்க.
இலைய உள்ள தள்ளி வைங்க.
எங்க தெரியாது, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்.
என்கரேஜ் பண்ணணுமா?
இங்க பாருங்க ஆவி பறக்குது பாருங்க.
நானே வயித்தெரிச்சலா இருக்கேன், பொண்டாட்டி எல்லாத்தையுமே தோக்குறாளேன்னு.
பழைய போச்சு.
ஏய் தோக்கு வெளுத்துரு வெளுத்து. இப்போ நீ அவள்கிட்ட தோத்தினா என்ன என் நிலைமை என்ன ஆயிருது? என்னை வச்சு ஓட்டுவா நீ எல்லாம் செவிக்கணும் அவளை. நேற்று பிறந்த சீக்குட்டியவ
தங்கச்சி சாப்பிடுங்க.
நீ நீ சோறு திங்கும் போது பால் தான் நீ குடிச்சிருப்பா. இந்த ரசம் ரசம் சோறு சோறுன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா.
ரசம் ரசம்
அவ தானே இப்போ தானே ஒரிஜினல் போட்டியில மாதிரி திங்கிறா.
மரியாசு பரிமாறுறான்.
நானே
மரியாதை சத்தாச்சு கொஞ்சம்.
ரசம் கேட்க பறந்து வந்து மரியாதை எடுத்து ஊத்துறான்.
வயிற்றுல இருக்கேன்.
வாங்க.
போமா தாச்சி, உங்களுக்கு
போதும்.
ஏ நம்ம கேட்டோம்னா காதே கேட்காது அவனுக்கு.
போமா.
ம்
வேற தான் சோறு.
சோறா?
இங்க போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க அசு இல்லாம ஒருத்தன் என்ன பண்ணிருக்கு.
போட்டிக்கு என்னென்ன பார்த்துக்கிறீங்க?
என்னமோ அரை மணி நேரமாச்சு, ஆறவே மாட்டேங்குது.
இறால் பொரியல் ரெண்டு பேருக்கு, ஆளுக்கு ரெண்டு பொரிச்ச மீன்,
அப்பளம், அப்பளத்தை காணும்.
அப்பளம் முடிஞ்சு. என்னைய ஆஹா, ரெண்டுக்கு ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல மாமா, தண்ணி வந்து செத்து போயிருவேன்.
அப்பா நீ தான் ஜெயிக்கணும், எடுத்து வாயில அமுக்கு.
ஆ
தண்ணி குடிக்க செத்து போயிருவேன். சுடுது.
சேலஞ்சுன்னா கொஞ்சமாவது ஆற வச்சு வைக்கணும்.
சரியா இங்க இருங்க.
நான் போத்துனா நல்லா இருந்தது.
அப்பப்பைக்கு அக்கா வேற வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு கொஞ்சம்
எக்ஸ்ட்ரா பீஸ்
வெங்காயம்.
நாங்க சாப்பிடும் போதெல்லாம் வைக்கலையே. இது என்ன ஓராஞ்சமாவில இருக்கு?
ஆமாம்,
சாப்பாடு இல்லை, எதுவும் வைங்க. அதான் மரியாதைலாம் பரிமாறுறான்.
ஆ இல்லை.
எத்தஞ்சலா இருக்கு மரியாதை.
உள்ள தள்ளி நான் கீழே விழுந்துடாம இலைய.
என்ன பாப்பா தோத்துருவோலைய? ஆரம்பத்துல ஸ்பீடா போச்சு. இதுதானே உன் படக்கு.
ஆரம்பத்தில் ஸ்பீடாக போச்சு, தொண்டைக்குள்ள முள்ளு போயிடுச்சு.
ரெண்டு பையனை
என் குழந்தையா தான் செய்ப்பா. சரி, நான் வந்துக்கிட்டு உனக்காண்டி பந்தயம் நிறைய கட்டியிருக்கேன். மடி அவள்கிட்ட தோத்துறாத பாப்பா.
பார்ட் 2ல
மச்சானுக்காண்டியே நீ செவிக்கணும். மச்சான் மானத்தை காப்பாத்தணும் ஜெயிச்சு.
சோறு கையிலே வர மாட்டேங்குது.
சுமித்ரா, நீ ஜெயிச்சு புருஷ மானத்தை காப்பாத்தணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரெண்டு வீட்டுக்கு நான் யார் தெரிகிறது?
யாராவது ஒரு ஆள் ஜெயிப்பி இல்ல.
யார் ஜெயிச்சாங்க?
ரெண்டு பேரும் மொத்தமா ஒரே நேரம் சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஃபினிஷிங் நாட்டட்ரா.
பாப்பா உனக்கு முடிய போகுது, ஜெயிச்சிடலாம், உள்ள இறக்கு.
சுமித்ரா தான் முடிஞ்சிச்சு.
வேணாங்கிட்டு.
என் அக்கா ஜெயிச்சு முடிச்சிட்டா.
தம்பி இன்னும் ரசம் ஊத்தாமா?
அப்போ
அம்மா சாப்பாடு வைக்காமா? உள்ள கடையை எடுத்துட்டு போங்க, இப்போ போட்டு விடுங்க கடையை.
அப்பளே பக்காவா எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
நாளைக்கு உங்களால சமாளிக்க முடியாத கூட்டத்தை.
சும்மா பந்தாவெல்லாம் கட்டாதீங்க.
அடே சுமி, உன் தங்கச்சின்னா விட்டு கொடுக்க கூடாது.
எவ்வளவு
நாளைக்கு கேட்பா உங்க பொண்டாட்டி கேவலம், என்னட்ட கூட ஜெயிக்க முடியலன்னு கேட்பாவ.
பாப்பா சாப்பிடு.
நம்மளும் சாப்பாடு இங்கிட்டு.
ஏறு பாப்பா, அசால்ட்டா நைட்டு உட்காந்து கேவலப்படுத்திடுவா. உன் குழந்தையான என்னமோ பில்டப் விட்ட அப்படின்னு. இங்கேரு இறாலு வச்ச எல்லாத்தையும் நீங்க நம்ம இறாலு வெங்காயம்
யார் ஒரே அமுக்கிரு.
வெங்காயம் எல்லாம் போட்டியிலே இல்லை.
ஆல்ரெடி என் பாப்பா ஜெயிச்சுட்டா.
அவன் சொன்னது
எடுக்காத.
என்ன இறால் இருக்குமா?
இறால்லாம் இல்ல, முடிஞ்சுச்சு.
இருக்கு.
அப்படியே அப்படியே வாய்க்குள்ள அமுக்கிரு.
இறால் ஒரே வாயில முடிச்சிருவா.
பாப்பாக்குள்ள ஓட்ட. ஏன் என் பொண்டாட்டி அனாதை விட்டியலடா. எல்லாருமே பாப்பா செய்யும். சுமி நான் இருக்க சுமி, வாய்க்குள்ள ஒரே அமுக்க அமுக்கிரு அமுக்கிரு, அவ்வளவுதான் அமுக்கிரு, இறால் அள்ளி அமுக்கிரு.
முடிஞ்சு. பாப்பா பாப்பா வின்னரா?
முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல, என்ன இறால் இருக்கு,
இன்னும் இல்லை, முடிச்சாலாம். நீ இலைய மூடி,
எங்க இறால் இல்ல, அது இல்ல,
இன்னும் கொஞ்சம் சோறு இருக்கு.
நீ இலைய மூடி, நீ இலைய மூடி முடிச்சு அவ்வளோதான்.
அது முள்ளு.
இந்த அவளுக்கு தான் இறால் இருக்கு.
ம்
எங்க இரு வெறி.
இல்லை ஒன்றும்.
வாய்க்குள்ள சோறு இருக்கு.
வாய்க்கு சோறு தானே.
என்ன இவள் தான் இந்த முடிச்சிட்டா அவரு.
அவதான் ஃபர்ஸ்ட்.
வாயுள்ள சோறு.
நீங்க தான் லேட் பண்ணீங்க.
என்ன இந்த வாரு எடு சுமி பாரு, இங்கேயும் முடிஞ்சிருச்சு.
ஃபுல்லு
இங்கேயும் முடிஞ்சிருச்சு. இந்த இன்னும் வாயில சோறு இருக்கு.
ஃபர்ஸ்ட் மூணுனது அவதான்.
மூடுறது இல்ல, தின்னு முடிக்கணும்ல.
அதெல்லாம் சொல்லாது, அவதான் சுவிட்சா.
ஆமா, சொல்லாது சொல்லாது.
வீடியோல பார்க்கும்போது
கமெண்ட்ல சொல்லிடுறேன்.
யார் கமெண்ட்ல சொல்லுங்க.
எம்மா
உண்மையிலே சொல்றேன், இந்த போட்டிக்கு வந்து வெற்றி தோல்வி சிறப்பாக எங்களால் சொல்ல முடியல, சண்டை வந்துடும். நான் கொழுந்தியா செய்தான் சொன்னா இவன் என்னையிட்ட சண்டைக்கு வருவா, சுமித்ரா செய்தான் சொன்னா கொழுந்தியா சண்டைக்கு வருவா.
கிளாஸ்
இந்த பஞ்சாயத்துக்கு நான் வரல, இந்த பஞ்சாயத்துக்கு நான் வரல.
எது எப்படியோ சாப்பாடு செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. சூப்பராக ஸ்பெஷலாக நம்மளுக்கு
யார் ஜெயிச்சான்றதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. பாவம் சுமித்ரா வந்துக்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், அதுக்காண்டிலாம் ஒன்று சுமித்ரா சுமித்ரான்னு கமெண்ட்ல போடாதீங்க.
சும்மா கிடங்க பிடிக்காது.
அதே மாதிரி பாப்பா புதுசா இருக்கு, சின்ன பாப்பாவா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காண்டி பாப்பா பாப்பான்னு கமெண்ட்ல போடாதீங்க. கரெக்டான முடிவை நீங்களே சொல்லுங்க.
சூப்பராக சாப்பிட்டா. சாப்பாடு எப்படி இருந்துச்சு பாப்பா? சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடை பேர் வந்து அக்காவே சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறது இருக்கட்டும், அக்கா வந்து அவங்க கடையை பற்றி அவங்க சொல்லுவாங்கல்ல. அக்கா சொல்லுங்க, அவங்க கடை
கேஎம் அன்பர்ஸ் ஹோட்டலில் வந்து சாப்பிடுங்க.
எங்க இருக்கு?
தனுஷ்கோடி வந்து கேஎம் அன்பர்ஸ் ஹோட்டலில் வந்து சாப்பிடுங்க. பிரான் இருக்குது, நண்டு, இறால் இருக்குது, வந்து சாப்பிடுங்க.
எல்லாமே
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கேட்க கேட்க ஆர்டர் பண்ணி நாங்கள் போட்டு தருவோம்.
எல்லாமே நம்ம கேட்கும் போது இங்கே கடல் பக்கத்துல இருக்கு, பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க, வச்சிருப்பாங்க. நம்ம கேட்கும்போது நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக சுட சுட சமைச்சு கொடுத்தாங்க. உண்மையாக அருமையாக இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டோம். கண்டிப்பாக இங்கே தனுஷ்கோடி பக்கம் யார் வந்தாலும் அக்கா கடையில் வந்து சாப்பிடுங்க.